ராதே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷாக்கு வந்த புதுசில் எப்படி இருந்ததுன்னு நான் வாய்ஸ் ஓவராக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடெல்லாம் எப்படி இருந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொரோனா டைம் கழித்து கொஞ்ச நாளில் தான் அப்புறமா தான் ஒடிஷாக்கு வந்திருந்தோம். இது வந்து ஃபுல்லாக ஹோம் டூர் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். வாய்ஸ் ஓவர் தான் வீடியோவில் எல்லாமே இருக்கும். ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் பேசியிருக்கேன்.
ரோட்லேருந்து உள்ளே வரும்போது ரைட் சைடில் இந்த மாதிரி கோயில் இருக்குங்க. ஒரு சிவபெருமான் கோயில், இந்த பக்கம் அம்மன் கோயில். நம்ம சேனல் வீடியோஸ்ல எல்லாம் முதல்ல மா ருத்ராணி அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸோட சாமி வருவாங்க இல்லையா, அந்த சாமியோட கோயில். இது ரெண்டு கோயிலுமே எங்கள் மாமனார் பூஜை பண்ணுறாங்க. இதுதான் ரோடு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வெறும் செடி மரம் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதான் வீடு. இந்த சைடில் வெளியே உட்காரதுக்காக நாலு மரத்தில் வச்சு இந்த மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. காம்பவுண்ட் செவரை சுற்றி இருக்க வீடு. நான் வீட்டுக்குள்ளே தான் காம்பவுண்ட் செவரை சுற்றி வச்சுட்டு வீடு வந்து உள்ளே கட்டியிருக்கோம். கதவு இந்த மாதிரி திறந்துட்டு உள்ளே போகலாம். இப்படிதான் இருக்குது. ரொம்ப மழை வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் மண் வீடு இருக்குது. இதில் சமைக்கிறதுக்கும் சும்மா படுக்கிற மாதிரி ஒரு ரூமும் இருக்குது. இது வந்து வெளியே வீட்டுக்குள்ளே காம்பவுண்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ எப்பவுமே மழை அதிகமாக இருக்கும் இங்கே. இப்படி வீடு தான். இந்த வீடு நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஃபோனி புயலில். நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் இருக்க இந்த வீடு, அதாவது மண்ணில் செஞ்ச வீடு. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்கள் பையன் தூங்கிட்டு இருக்கான். என் ஹஸ்பண்டும் குழந்தைங்க தான் தூங்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு வீடு வந்து அந்த பக்கமாக இருக்கு. இந்த வீடு வந்து இப்போ ஏழு நாள் குவாரண்டைனில் இருக்கணும், அதாவது ஹோமில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இந்த வீட்டில் இருக்கோம். இவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டாரு. இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும் எந்திரிக்க. இந்த பக்கம் போ பார்க்கலாம். இந்த மண்ணு வீட்டுக்கு ரெண்டு கதவு இருக்கு. இதை வந்து முதல்ல ரெண்டு வீடாக தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருந்த செவர் வந்து உடஞ்சி போச்சு. அது எப்படின்னா இந்த ஃபோனி புயல் வந்தப்ப அந்த செவர் உடஞ்சி இந்த வீடே மொத்தமாக உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் வச்சு சைடில் கட்டிட்டு இந்த மாதிரி நடுவில் தான் ஒரு செவர் மாதிரி இருந்தது, மண்ணில் வச்ச செவர். அது வந்து உடஞ்சிது. அந்த இடம் கூட தெரியுது பாருங்க. இது உடஞ்சிட்டனால இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வர மாதிரி வச்சாச்சு. இங்கே கேஸ் அடுப்பு இருக்குது, ஆனால் இது பயன்படுத்துறது இல்லை. வெறும் டீ காஃபி வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா உடனே செய்யணும், ஒரு எமர்ஜென்சினா அதில் செஞ்சுக்கலாம்னு வச்சுருக்கோம். இப்போ ரொம்ப மழை அதிகமாக வந்ததுன்னா அந்த டைமில் பயன்படுத்துறதுக்கு அடுப்பு தான் எப்பவுமே. அடுப்பு சுற்றி இந்த மாதிரி விறகு எதுக்காகனா இப்போ நல்லா மழை வந்துட்டு இருக்கிறதுனால விறகு எல்லாமே ரொம்ப ஈரமாக இருக்குது. அதனால இது அப்படி வச்சா அடுப்பாண்ட கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால தான் இது வந்து மண் செவர் தான், முழுக்க முழுக்க மண்ணுலேயே செஞ்சது. வெறும் கட்டையை மூங்கில் கொட்டையை வச்சு அதுக்குள்ளே மண் போட்டு செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம்லேருந்து வெளியே வந்தால் இந்த பக்கம் மாடு குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். இந்த பக்கம் வீடு ரூம் இருக்குது, ரெண்டு ரூம் இருக்குது. இங்கே ஒரு ரூமு, இந்த பக்கம் ஒரு ரூமு. இதுதான் உடஞ்ச வீடு. போன வருஷம் ஃபோனி புயல் உடஞ்சிச்சு.
இந்த மூங்கில் வீடு இருக்கு இல்லைங்களா, மண்ணில் செஞ்ச சமையல் வீடு வந்து இது வந்து வெறும் பேப்பர் தான், வெறும் மூங்கில் தான் நட்டு வச்சிருக்கோம். இப்போ மழை வரதுனால அதை கட்டி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மழை நின்ன அப்புறம் அதை எடுத்துருவோம். அதே மாதிரி மூங்கில் வச்சுட்டு அதுக்குள்ள மண்ணு போட்டு இந்த மாதிரி செய்வாங்க. பாருங்க, எல்லாம் மூங்கிலா தெரியுது. மண்ணில் செஞ்ச வீடு ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெல் அடிச்ச அப்புறமா அந்த பில்லு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இது மேலே போட்டிருக்கோம். அது வந்து நம்ம மாடுக்கு கொடுப்போம். அது வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டு இந்த மாதிரி அதில் போட்டுட்டு வீடு கட்டியிருக்கோம். இந்த பக்கம் துளசி செடி பூஜை பண்ணுறதுக்காக உள்ளே வந்தோம்னா ஒரு ரூம்ல சாமி வச்சிருக்கோம். இந்த மாதிரி போன வருஷம் புயல் வந்து வீடு உடஞ்ச அப்புறமா சரியா கட்டல. ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து காசு வரும். அந்த காசு வந்தால் தான் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா காசு சேர்த்து கொஞ்சம் நல்லா கட்ட முடியும். இல்லைன்னா மழைக்காலம் வந்தாலும் ரொம்ப புயல் வந்தால் வீடு ரொம்ப இதுவாகிடுது. அதனால தான் இன்னும் வீடு ரெடி பண்ணல. இதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணோம். வீட்டுக்குள்ள இந்த எங்கள் மாமனார் இவர் தான் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. கோயிலில் பூஜையை முடிச்சுட்டு வந்து வீட்டில் சாமி போட்டோக்கு பூஜை பண்ணுவார். இன்னும் எதுவும் ரெடி பண்ணலை. இதுக்கப்புறம் தான் எல்லாமே ரெடி பண்ணுவோம். வீடு இன்னும் கட்டி முடிக்கலை. முழுசாக கட்டி முடிச்ச அப்புறமா தான் எல்லாம் ரெடி பண்ணுவோம். போன வருஷம் புயலில் ரொம்ப உடஞ்சி டேமேஜ் ஆயிடுச்சு வீடு எல்லாமே. நாலு வீடும் சேர்ந்து அப்படியே மொத்தமாக நிறைய ஊரில் எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் ஆச்சு. ஏன்னா புயல் ரொம்ப பெருசு, ஃபோனி புயல். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தால். அப்பா மந்திரம் முடிச்சிட்டாங்க, இப்போ புக்கு படிக்கிறாங்க. இவங்க தான் என்னோட மாமியார். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எங்கள் சின்ன மாமியாரை காமிச்சிருந்தேன். இவங்க என்னோட மாமியார். இவங்களும் ப்ளவுஸ் போடலை. ஆமாம், இங்கே வந்து கிராமத்தில் யாருமே வயசானவங்க ப்ளவுஸ்லாம் போட மாட்டாங்க. வெளியே போயிட்டு வரும்போது மட்டும்தான் ப்ளவுஸ் போடுவாங்க. அதோட சேரீயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருப்பாங்க. அது ரொம்ப வேற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் ஒரு ரூமு, அந்த பக்கம் ஒரு ரூமு, நடுவில் வந்து கொஞ்சம் வழி இருக்குது. அதுக்குள்ளே போனோம்னா இந்த பக்கம் நெல், அரிசி இந்த மாதிரி பொருள், அதாவது இந்த வருஷம் விளைஞ்சதை வீட்டுக்கு தேவையானதை வச்சுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத இந்த பக்கம் வச்சிருவோம் ஒரு ஓரத்தில். அதுக்கப்புறம் வெளியே வந்தால் இந்த பக்கம் கொஞ்சம் தாழ்வார மாதிரி இருக்கும். விறகெல்லாம் வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ மழை வந்துட்டுருக்குன்னு. மழை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் நிறைய பயிர் வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த பக்கம் மாடு வீடு. மாடு வீட்டில் ரெண்டு பசு மாடு இருக்காங்க, ஒரு கண்ணுக்குட்டி. இதுல வந்து ஒரு மாடு அம்மா, இன்னொரு மாடு அவங்களோட பொண்ணு, இன்னொரு மாடு அவங்களோட பேத்தி, அந்த மாதிரி கணக்கு. கண்ணுக்குட்டி நடுவில் இருக்காங்க. இந்த பக்கம் ரைட் சைடில் வெளியில வந்தா பாத்ரூம் இருக்கு. பக்கத்துலயே இந்த மாதிரி போர் வச்ச குளம் இருக்கு. இந்த பக்கம் நிறைய செடி இருக்கு. நிறைய செடி, அதாவது எவ்வளோ மரம் செடியெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே காமிக்க முடியாது. அந்த அளவுக்கு செடியும் மரமும் இருக்கும், அத்தனை விதமாக இருக்கும். இது வந்து பலாப்பழ மரம், இது பப்பாளி மரம் தெரிஞ்சிருக்கும், இது பூ மரம், இந்த பூ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தேங்காய் மரம் இருக்குது, பப்பாளி மரம் இருக்குது, அத்திக்காய் இருக்கு இல்லைங்களா அது இருக்குது. இது வந்து நாவல் பழ மரம், இது தேங்காய் மரம்.
அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் செடி அந்த பக்கம் இருக்குது. இது வந்து சேனக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், கத்திரிக்காய் எல்லா பயிருமே இங்கே வைப்போம். அதிகமான பயிர் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து மோட்டர் இருக்குது. ஏன்னா பயிர் வச்சிருக்கிறதுனால வெயில் டைமில் தண்ணி தேவைப்படும். அதோட குளிக்கிறதுக்கு மற்ற பயிர் பயன் அடிக்கடி தண்ணி தேவைன்னும் போது மோட்டர் போட்டு எடுத்துப்போம். இந்த பக்கம் பூச்செடியெல்லாம் நிறைய இருக்குது. இதுவும் பச்சை மிளகாய் தான். இது ரொம்ப காரமாக இருக்கும் இந்த பச்சை மிளகாய். சும்மா லைட்டாக கடித்தாலும் காரம் கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு காரமான பச்சை மிளகாய் இது. பச்சை மிளகாய் தோட்டத்தில் வச்சுருக்காங்க. பீர்க்கங்காய், கத்திரிக்காய் இது மூணுத்தையும் இப்போதைக்கு வச்சுருக்காங்க. வெயில் டைமில் வந்து பச்சை பயிரும் அரிசியும் செய்வோம். ஒரு ஒரு டைமில் சீசனுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம். இவர் கொஞ்சம் பார்த்துட்ருக்காரு. சென்னையிலேருந்து இப்போ தான் வந்திருக்கிறதுனால இவருக்கு அந்த அளவுக்கு தெரியலை. இதெல்லாம் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும், வெளியவே நின்றுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவார் விளையாடுறதுக்கு. பெரியவரும் நல்லா சுற்றிக்கிட்டே இருப்பார், வீட்டுக்குள்ளே வரதே கிடையாது. சாப்பிடும் போது கூட கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேருமே. இது வந்து சே அதாவது கருணக்கிழங்கு இருக்குங்களா அந்த செடி. அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு செடி வந்து அந்த பக்கம் இருக்குது. அது ஒரு செடி தோண்டினாலும் அது கீழே ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு வந்துடும். அதை காட்டுறோம் அப்புறமா. தோட்டமெல்லாம் எல்லாமே இருக்குது. நம்ம ஒரு ஒரு வீடியோஸில் பார்க்கலாம். ஹோம் டூர் கேட்ட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக இந்த வீடியோ. சொல்கிற அளவுக்கு ஹோம் டூர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பெரிய வீடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வீடு தான். ஆனாலும் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக இருங்க. நன்றி, வணக்கம்.